வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் ஏறுமுகத்தை நோக்கி ஓடக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரணும்னா ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். அதாவது திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டத்திலேருந்து அடுத்த ஒரு முப்பது வருஷத்துக்கு யோக தசாபுத்திகள் வரணும். அப்படி வந்தால் எளிமையாக அந்த ஜாதகர் திருமணத்துக்கு அப்புறம் ஏறுமுகத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருப்பார். திருமணமே பண்ணலை அப்படின்னாலும் அவர் ஏறுமுகத்தில் தான் இருப்பார். சரிங்களா? ஆனால் இதை தாண்டி பேசிக்காக திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு ஒரு சில காம்பினேஷன், ஒரு சில சேர்க்கை, ஒரு சில அமைப்பு இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா கண்டிப்பாக லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒருவரை ஒருவர் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தொடர்பு கொள்ளணும். அல்லது நடக்கக்கூடிய தசாபுத்தி ஏழாம் அதிபதியோடு தொடர்பு கொள்ளணும். நடக்கக்கூடிய தசாபுத்தி லக்னாதிபதியோடையும் ஏழாம் அதிபதியோடையும் மிங்கிலாகி தொடர்பு கொள்ளணும். இந்த மூணே மூணு விதி தான் திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி ஓடக்கூடிய ஜாதக அமைப்புக்கான முக்கியமான விதி. இப்போது இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். லக்னம் விருச்சிக லக்னம் ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். லக்னாதிபதி செவ்வாய் லக்னத்தில் ஆட்சி, கூட சுக்கிரன் ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் சேர்ந்து இருக்கார். ரெண்டு பேரும் மூணு டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதியும் லக்னத்தோட தொடர்பு கொண்டுட்டாங்க. ஸோ திருமணத்துக்கு அப்புறம் அவரோட வாழ்க்கையில் மாற்றம் வரணும், ஏறுமுகம் வரணும் அப்படிங்கிறது பேசிக்காக அவர் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு யோகம். இந்த இடத்துல சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்துருக்கிறது பிருகுமங்கல யோகம். அது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதியும் தொடர்பு கொள்வது திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகர் தன்னோட மனைவியின் பேச்சையோ அல்லது அந்த ஜாதகம் வந்து பெண்ணோட ஜாதகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கணவரோட பேச்சையோ கேட்டு அதன் மூலிமா வாழ்க்கையில் முன்னேற்றங்களை அடையணும் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தோட இந்த அமைப்போட விதி. ஆக்சுவலாக திருமணத்துக்கு அப்புறம் எந்த மாதிரியான தசாபுத்திகள் நடந்தாலுமே கூட இந்த இடத்துல இந்த காம்பினேஷன் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். எப்படியாவது அந்த ஜாதகத்தை மேலே தூக்கி நிறுத்தணும்னு தான் போராடும். இந்த அமைப்பு இருந்து சப்போஸ் யோக தசாபுத்தி வந்தால் மிகப்பெரிய ராஜயோகம். சப்போஸ் யோக தசாபுத்தி வரலன்னா வாழ்க்கை ஓரளவு ஓடும், எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லாமல் ஓடும். ஸோ இது ஒரு அமைப்பு. அடுத்து இன்னொரு சாம்பிள் ஹாரோஸ்கோப் போடுறேன் பாருங்கள். இப்போ வரக்கூடிய சாம்பிள் ஹாரோஸ்கோப்பில் அதே விருச்சிக லக்னம் தான். லக்னாதிபதி போய் ஏழில் அமர்ந்து, புரிஞ்சுக்கோங்க, செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்கார். இந்த இடத்துல செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற அமைப்பு ஏற்படுது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் லக்னாதிபதி போய் ஏழாம் வீட்டில் இருக்கார். இந்த லக்னத்தோட ரெண்டு அஞ்சாம் அதிபதியாக வரக்கூடிய குருவோட பார்வையில் இருக்கார். ஸோ அந்த இடத்துல செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற விஷயம் மாறி யோகமாக மாறுதா?
அடுத்தது அந்த லக்னாதிபதி போய் ஏழில் உட்காந்து ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய குருவோட பார்வையை வாங்கியிருக்கனால ரெண்டு ஏழு லக்னம் எல்லாமே மிங்கிள் ஆயிடுச்சு. ஸோ திருமணத்துக்கு அப்புறம் பொருளாதாரம் உயரணும். லக்னாதிபதி ஏழில் இருந்து ரெண்டாம் அதிபதியோட பார்வை வாங்கியிருக்கனால திருமணத்துக்கு அப்புறம் பொருளாதாரம் உயரணும். ஸோ இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கான முயற்சிகள் முன்னேற்றங்கள் எடுக்கக்கூடிய ஜாதகமாக இந்த ஜாதகம் இருக்கும். இது சப்போஸ் செவ்வாய் திசை நடைமுறையில் வந்துருச்சு, சூப்பராக இருக்குங்க. குரு தசை நடைமுறையில் வந்துருச்சு, அல்டிமேட்டாக இருக்கும். சப்போஸ் தசா புத்தி வாழ்க்கையில் வரவே இல்லை, வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரம் அவங்க கையை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். சிம்பிள். தசாபுத்தி வந்தால் பல மடங்கு சம்பாதிப்பாங்க, வரலன்னா வாழ்க்கைக்கு தேவையான அளவு மட்டும் சம்பாதிப்பாங்க. இப்போ அடுத்து ஒரு சாம்பிள் ஹாரோஸ்கோப் வரும் பாருங்கள். அதே விருச்சிக லக்னம் தான். லக்னத்தில் கேது, ஏழில் செவ்வாய் ராகு. இந்த ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் ராகு கேது ரெண்டுமே இருக்க மாதிரி போட்டிருக்கேன். அப்படி இருந்துமே கூட திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் முன்னேற்றம், பொருளாதாரம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே ஏற்படும். காரணம் என்னென்னா, ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் பத்தாம் வீட்டில் போய் வலுப்பெற்றிருக்கார். ஸோ ஏழாம் அதிபதி பத்தாம் வீட்டோட தொடர்பு கொள்ளும் பொழுது திருமணத்துக்கு அப்புறம் தொழில் வேலையில் முன்னேற்றம் வரணும் அப்படிங்கிறது அமைப்பு. இந்த ஜாதகத்தில் செவ்வாய் தசையும் ராகு தசையும் அடுத்தடுத்து வரக்கூடிய பட்சத்தில், தசாபுத்தி அடுத்தடுத்து வரக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்கும் பொருளாதார ரீதியாக. ஏன் அப்படிங்கிறத மறைமுகமாக தான் இந்த ஜாதகத்தில் இருக்குது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. டைரெக்டாக சுக்கிரனோட தொடர்பு கொள்கிறதுக்கும் அந்த சுக்கிரனோட வீட்டில் இருந்து, அதாவது ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனோட வீட்டில் இருந்து அந்த தசாபுத்தி நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ that நேரடியாக தொடர்பு கொள்ளும் பொழுது வளர்ச்சி அபரிமிதமாகவும், மறைமுகமாக தொடர்பு கொள்ளும் பொழுது வளர்ச்சி கிராஜுவலாகவும் இருக்கும். ஸோ இது ஒரு அமைப்பு. இந்த மாதிரி இருந்தாலும் திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும், ஆனால் அளவோடு இருக்கும். இப்போது அடுத்து ஒரு சாம்பிள் ஹாரோஸ்கோப் பாருங்கள். லக்னம் அதே விருச்சிக லக்னம் தான். லக்னத்துக்கு பத்தாம் வீட்டில் சந்திரனும் செவ்வாவும், அதாவது லக்னத்தோட ஒன்பதாம் அதிபதியும் லக்னாதிபதியும் சேர்ந்து பத்தாம் வீட்டில் இருக்காங்க. அந்த காம்பினேஷனை லக்னத்தோட நாலாம் வீட்டில் திக்பலம் பெற்று சுக்கிரன் அந்த பத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் காம்பினேஷனை பார்க்குறார். ஸோ ஏழாம் அதிபதி நாலில் வலுப்பெற்று திக்பலம் பெற்று பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய திக்பலம் பெற்ற செவ்வாவை பார்க்குறனால ஒரு திக்பலம் பெற்ற அதிபதி இன்னொரு திக்பலம் பெற்ற அதிபதியை பார்த்து இன்னும் அதிக வலிமைப்படுத்துகிறார். ஏழாம் அதிபதி லக்னாதிபதியை தொடர்பு கொள்கிறார். ஸோ that இந்த இடத்துல திருமணமானதுக்கப்புறம் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக தொழிலையும் வேலையிலையும் மிகப்பெரிய வளர்ச்சி, அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். சந்திர தசையோ செவ்வாய் தசையோ சுக்கிர தசையோ நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகர் அந்த தசாபுத்தி முடியறதுக்குள்ளே தன்னோட வாழ்க்கைக்கு தேவையானதை சம்பாரிச்சது போக ஒரு ஒரு தலைமுறைக்கோ அல்லது ரெண்டு தலைமுறைக்கோ சேர்த்து சம்பாரிச்சிருவார். வித்தியாசம் புரியுதுங்களா? அதாவது ஏழாம் அதிபதி திக்பலம் பெற்று திக்பலம் பெற்ற லக்னாதிபதியை பார்க்குறார். சுக்கிரனும் செவ்வாவும் நேரடியாக பார்த்துக்கிறது பெருமங்கல யோகம். ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லலாம். இத்தனை யோகங்கள் இருந்தாலும் தசாபுத்தி வந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறுவார். தசாபுத்தி வராத பட்சத்தில் வாழ்க்கைக்கு தேவையான அளவு சம்பாரித்து சந்தோஷமாக இருப்பார். ரொம்ப மோசமான தசாபுத்தி நடந்தாலுமே கூட ஓரளவு சந்தோஷத்தை அந்த ஜாதகர் வாழ்க்கையில் அனுபவிப்பார். காரணம், லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒருவரை ஒருவர் தொடர்பு கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு கஷ்டம் வரும் பொழுது அவங்க பார்ட்னர் கூட நிற்பாங்க, தோள் கொடுப்பாங்க. பெண்ணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கணவனும், ஆணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மனைவியும் தோள் கொடுப்பாங்க. அதே போல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுப்பாங்க, அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத இவங்க புரிஞ்சுப்பாங்க. எமோஷன்ஸை, ஃபீலிங்ஸை, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னோட வாழ்க்கையை சீரமைச்சிக்கிட்டு கொண்டு போவாங்க. அதனால் அவங்களோட லைஃப் ஸ்டைலில் எவ்வளோ பெரிய சுச்சுவேஷன் வந்தாலும் அதை அவங்க ஒன்றா சேர்ந்து நின்று சமாளித்து வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டுவாங்க. ஸோ இந்த வீடியோவில் திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் முன்னேற்றம் எப்படி வருது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.